அனர்த்தத்தை அனுதாபமாக பார்க்காமல் கடினமாக உழைத்து மீண்டெழுவோம். அனுராதபுரத்தில் ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். பெரும்போகத்தில் பயிரிட அனுராதபுர விவசாயிகளை தயார்படுத்துங்கள். இழப்பீடு பெற தகுதியானவர்களின் பட்டியலையும் தேவையான தொகையையும் வெள்ளிக்கிழமைக்கு முன்பதாக அறிவியுங்கள். பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்குவதே இழப்பீடு வழங்குவதன் முக்கிய நோக்கமாகும். நீர்ப்பாசன கட்டமைப்பு நிரந்தர மீளமைக்கப்படும் வரை தற்காலிக நீர் விநியோகத்தை வழங்குங்கள். அனர்த்தத்தை அனுதாபமாக பார்க்காமல் கடினமாக உழைத்து மீண்டெழுவோம் என்று அனுராதபுரத்தில் முக்கிய அதிகாரிகளுடனான சந்திப்பில் ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் பேசப் போகிறோம். வாருங்கள், விரிவாக காணொலியை பார்க்கலாம், கேட்கலாம். வெள்ளத்தால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்போகத்தில் நெற்பயிற்சியை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துமாறு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தேசிய தேவையாக கருதி அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களும் நன்கு ஒருங்கிணைந்த முறையில் அதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும் தற்காலிக பழுது பார்ப்புகளை மேற்கொண்டு தேவையான நீர்ப்பாசன நீர் விநியோகத்தை வழங்கவும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்தினார். பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இலங்கை வரலாற்றில் மிக உயர்ந்த இழப்பீட்டை வழங்குவதன் ஊடாக பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை விரைவில் மீண்டும் தொடங்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனுராதபுரம் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கும் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்வதற்காக இன்று 7ஆம் தேதி காலை அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். அனர்த்தத்தால் முழுமையாக சேதத்தை எதிர்கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை, விவசாய காணிகளின் அளவு மற்றும் தேவையான நிதி என்பன குறித்த அறிக்கையை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் முன் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த இழப்பீட்டை நியாயமாக கிடைக்க வேண்டியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அதனை அநீதியான முறையில் யாரும் பெறக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டை நிச்சயமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை என்றும் எடுக்கும் என்றும் விவசாயிகளுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தவும் அவர்களுக்கு மீண்டும் பயிற்சிகை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் நெடுஞ்சாலைகள், நீர்ப்பாசனம் மற்றும் தகவல் தொடர்பு உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடம் ஜனாதிபதி தனித்தனியாக கேட்டறிந்தார்.
சேதமடைந்த வீதிகளை மீண்டும் திறப்பதற்கான திட்டம் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்ததோடு வீதி அபிவிருத்திக்கான நிரந்தர திட்டங்கள் செயற்படுத்தப்படும் வரை தற்காலிக சீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்தவும் மக்களின் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கவும் எனவும் அறிவுறுத்தினார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள 580 மின்மாற்றிகளில் 473 மின்மாற்றிகள் அனர்த்தம் காரணமாக சேதமடைந்துள்ளதாகவும் தற்போது அவை சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் நாளை 8ஆம் தேதிக்குள் மாவட்டத்தில் மின் விநியோகம் முழுமையடையும் என்றும் மின்சார சபை அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் 49,000 நீர் விநியோகங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றுள் சுமார் 99% தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சியவற்றிற்கு பவுசர்கள் மூலம் நீர் வழங்கப்பட்டு வருவதாகவும் அடுத்த 2 நாட்களுக்குள் நீர் விநியோகம் முழுமையாக சீரமைக்கப்படும் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். சேதமடைந்த சமூக நீர் வழங்கல் திட்டங்கள் தற்போது மீண்டும் சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் இங்கு மேலும் தெரிவிக்கப்பட்டது. கிணறுகளை சுத்தம் செய்யும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் தற்போது நடைபெற்று வருகின்றன. பிரதேச செயலகங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் சமூகத்தின் பங்களிப்புடன் பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். சோளம் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கி பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவது, கால்நடை வளர்க்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மறுசீரமைத்தல், சுகாதார சேவைகளை மீளமைப்பது மற்றும் சேதமடைந்த மதஸ்தலங்களை அபிவிருத்தி செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வெள்ளம் காரணமாக அனுராதபுரம் மாவட்டத்தில் 228 வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. அந்த வீடுகள் இருந்த இடங்களில் மக்கள் மீள்குடியேற்றுவதா அல்லது வேறு இடத்தில் மீள்குடியேற்றுவதா என்பது குறித்து துல்லியமான தரவுகளை பெற்று குறித்த காணிகளை அடையாளம் காணும் நடவடிக்கைகளை தொடங்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மீண்டும் திறக்க முடியுமாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு திரைசேரியால் வழங்கப்பட உள்ள 15,000 ரூபாவை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் வழங்கி முடிக்கவும் அதற்கான பட்டியலை உடனடியாக தயாரிக்கவும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் அரசு அதிகாரிகள், போலீசார் மற்றும் முப்படையினரின் பங்களிப்பு குறித்து ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவரும் வர்த்தக வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான சுசந்தகுமார் நவரத்ன, சேன நாணயக்கார, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பிரதம செயலாளர் JMRP Jayasinghe, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் KGR Wimalasuriya மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் ஏனைய அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயங்களை ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்று 7ஆம் திகதி வெளியிட்டுள்ளமை கவனிக்கத்தக்கது.